வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to Veggies Recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல இன்ஸ்டன்டா பண்ணக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்க போறோம். நம்ம பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா 10ல இருந்து 15 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம இந்த டிஃபன் பண்ணி முடிச்சிடலாம். அரிசி பருப்புலாம் ஊற வச்சு அரைக்காம, இன்ஸ்டன்ட் அப்படின்னா கூட நம்ம சோடா ஈனோ எல்லாம் சேர்க்காம ஹெல்த்தியா பண்ணக்கூடிய கார்ன் தோசை, அதாவது மக்காச்சோளம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல பண்ணக்கூடிய ஒரு தோசை. இது வந்து நார்த்ல இருந்து ரொம்ப ஃபேமஸ். ராஜஸ்தான் சைடு எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா புட்டே கச்சீலா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மக்காச்சோளம் இந்த சீசன் இருக்கும் இல்லையா, அப்ப அதை வச்சு அவங்க நிறைய ரெசிபிஸ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட இது நம்ம ஊத்தப்பம் மாதிரி இருக்கும். நல்ல டேஸ்டா இருக்கும், செம்ம சாஃப்டா இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி கூட. நமக்கு இது பிரேக்ஃபாஸ்ட்க்கு, டின்னருக்கு, லஞ்ச் பாக்ஸ்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா இந்த corn uthappam, அதாவது மக்காச்சோளம் யூஸ் பண்ணி ஒரு ஊத்தப்பம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். 2 ஸ்வீட் கார்ன் எடுத்துட்டு இருக்கேன். இந்த முத்தையெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஈஸியா எடுத்துடலாம். நைஃபால வந்து மேலேருந்து இப்படி ஒட்டினா மாதிரி கட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த முத்து ஃபுல்லா அழகா விழுந்துரும். இது மாதிரி நம்ம ஃபுல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, 2 கானையும் நான் வந்து இது மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். நம்ம கிளீன் பண்ணி வச்சிருக்கிற கார்னை வந்து மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா ஜூஸியா இருக்கு. இது வந்து தண்ணி சேர்க்காம லேசா கொஞ்சம் கொர கொரப்பா நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்க, தண்ணி சேர்க்காம அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி லேசா கொஞ்சம் கொர கொரப்பா இருக்கு பாருங்க, இதை போல அரைச்சிருக்கேன். கார்ன் வந்து நல்லா ஜூஸியா இருந்ததுனால தண்ணி சேர்க்காமயே பாருங்களேன் இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி இருக்கு பாருங்க. இப்ப இதுல 1 கப்பு வந்து நான் கடலை மாவு சேர்க்கிறேன். கடலை மாவுக்கு வந்து ஒன்றும் அளவு இவ்வளவுதான் அப்படின்னு கிடையாது, கொஞ்சம் கம்மி கூட எப்படி இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். கடலை மாவுக்கு பதிலா கோதுமை மாவு சேர்த்தாலும் நல்லா இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்ப இதுல கொஞ்சமா தண்ணியை சேர்த்து நம்ம தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துப்போம். நம்ம அரைச்ச மாவை ஒரு பவுல்ல சேர்த்துப்போம். பாருங்க, இந்த மாதிரி நான் அரைச்சிருக்கேன். இப்ப இந்த மாவுல 1/2 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாயை பொடியா கட் பண்ணிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய்க்கு பதிலா நம்ம மிளகை வந்து ஒன்று ரெண்டா உடைச்சு விட நம்ம போட்டுக்கலாம். 1/2 இன்ச்சு இஞ்சி தோல் சீவிட்டு மெல்லிசா கிரேட் பண்ணியிருக்கேன், இதுவும் சேர்த்துருவோம். பாதி தக்காளியை இந்த விதையெல்லாம் எடுத்துட்டு பொடி பொடியா கட் பண்ணியிருக்கேன், இதுவும் சேர்த்துக்கலாம். மெல்லிசா துருவி இருக்கிற கேரட் கொஞ்சம், பொடி பொடியா கட் பண்ண குடமிளகாய், பொடியா கட் பண்ண வெங்காயம். வெங்காயம் வந்து ஆப்ஷனல், நீங்க அவாய்ட் பண்ணா பண்ணிக்கலாம். பொடியா கட் பண்ண கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இந்த காய்கறிகள் சேர்த்துக்கிறது எல்லாமே வந்து நம்ம விருப்பம் தான். நமக்கு பிடிச்ச காய்கறிகள் நம்ம இதுல சேர்த்துக்கலாம். மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்க, இந்த மாதிரி நம்ம ஊத்தப்பம்லாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும். கல் நல்லா சூடாயாச்சு. கொஞ்சமா எண்ணெய் விட்டுருக்கேன்.
இதை வந்து கொஞ்சம் நம்ம ஊத்தப்பம்லாம் பண்ணுவோம் இல்லையா, திக்கா அந்த மாதிரி பண்ணிக்கணும். ஊற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியம்ல வச்சுக்கலாம். கொஞ்சம் பொறுமையா வேகட்டும். ஒரு சைடு வெந்தாச்சு. இந்த பக்கம் கொஞ்சமா எண்ணெயை விட்டுட்டு இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடு இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம பண்ணி எடுத்துக்கணும். இந்த சைடும் பாருங்க, நல்லா கோல்டன் கலர் வந்தாச்சு. இப்போ நம்ம சர்விங் பிளேட்ல எடுத்துக்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கலாம். corn uthappam பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லா ரெண்டு சைடுமே வந்து பாருங்க நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. ஆக்சுவலா மொறு மொறுன்னு இருக்காது, சாஃப்டா தான் இருக்கும். நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். நான் உள்ளேயும் காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்கு பாருங்க, அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கு. சாப்பிட்றதுக்கும் வந்து செம்ம டேஸ்டா இருக்கும். எவ்வளோ காய்கறி வேணாலும் நம்ம இதில் போட்டுக்கலாம். நமக்கு பிடிச்ச எந்த காய்கறி வேணாலும் பொடி பொடியா கட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இன்ஸ்டன்டா பண்ண corn uthappam எவ்வளோ குவிக்கா ரெடி ஆயாச்சு, நீங்களே பாத்தீங்க. ரொம்ப ஹெல்த்தியாவும் இருக்கும். கார்னும் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. காய்கறியும் சேர்த்ததுனால வந்து நல்லா கிரன்ச்சியா இருக்கு. அந்த கார்னோட ஃபிளேவர் டேஸ்ட் வந்து அட்டகாசமா இருக்கு. நம்ம இன்னைக்கு வெங்காயம் சேர்த்து பண்ணியிருக்கோம். வெங்காயம் சேர்க்காமையும் பண்ணலாம். நம்ம வந்து கடலை மாவு சேர்த்திருக்கோம். சில பேருக்கு வந்து கடலை மாவு ஒத்துக்காது அப்படின்னா கோதுமை மாவு சேர்த்து கூட பண்ணிக்கலாம். அதுவுமே நல்ல டேஸ்டா இருக்கும். நிறைய பேர் வந்து ரைஸ் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த corn uthappam வந்து பெஸ்ட் ஆப்ஷன். நிறைய காய்கறி சேர்த்து பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், ரொம்ப நேரத்துக்கு பசிக்காமையும் இருக்கும். நல்லா சாஃப்டா இருக்கிறதுனால லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துட்டு போனாலுமே நல்லா இருக்கும். ரெண்டு கார்ன் மீடியம் சைஸ்ல இருக்கிறது நம்ம யூஸ் பண்ணி பண்ணோம்னா சின்ன சின்ன ஊத்தப்பமா 5ல இருந்து 6 வரைக்கும் வரும். இப்போ வந்து கார்ன் நல்லா சீசன் நல்லா கிடைச்சிட்டு இருக்கு. இதே மாதிரி இதே மெத்தட்ல இதே அளவுகளோட இந்த corn uthappam நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.